Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திமுக அரசு இவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக இறங்கி போகும்னு சத்தியமா நான் ஒருபோதும் கூட நினைச்சு பார்க்கல. தான் பாதுகாக்க வேண்டிய மக்களினுடைய உயிரோடு விளையாடக்கூடிய வேலையை இன்றைக்கு இந்த திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த கிட்னி திருட்டு அப்படின்ற ஒரு செய்தி என்பது எவ்வளவு பெரிய முறைகேடு இது. கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேல கிட்னி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்காங்க அந்த ஈரோடு நாமக்கல் பகுதியில. இது அத்தனைக்கும் முழுக்க முழுக்க காரணம் இந்த திமுக தான். இதுவே வேற ஒரு ஊர்ல நடந்திருந்தா, வேற ஒரு மாநிலத்துல நடந்திருந்தா, அல்லது தமிழ்நாட்டிலே வேறொரு ஆட்சியில அதிமுக ஆட்சியில நடந்திருந்தா இன்றைக்கு இந்த உலகமே அப்படியே ஆட்டம் காணக்கூடிய அளவிற்கு போராட்டம் தெருவெங்கும் நடக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த கிட்னி திருட்டு இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது, இவ்வளவு பெரிய திருட்டு நடந்திருக்கிறது. ஆனால் இந்த திமுக அரசு, இந்த அதனுடைய ஊடகங்கள், அது கட்டுப்படுத்தக்கூடிய இந்த ஊடகங்கள் அத்தனையுமே இன்னைக்கு மறைச்சிடுச்சு அத்தனை செய்திகளுமே. இந்த கிட்னி திருட்டு பற்றி எந்த ஒரு செய்தியும் வெளிவராமல் இன்றைக்கு மறைக்கப்பட்டு மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ முழுக்க முழுக்க இதை மறைப்பதற்கு காரணம் என்ன? அப்ப திமுக இதுல முழுக்க முழுக்க இன்வால்வ் ஆகி இருக்குது. மக்களுடைய கிட்னியை திருடிதான் இந்த திமுக இத்தனை காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்பது இன்றைக்கு மிகையாகாத உண்மையா இருக்கிறது. நான் ஒரு காணொலி போடுறேன் பாருங்க. அந்த தனலட்சுமி சீனிவாசா அந்த கல்லூரியுடைய உரிமையாளர் வாங்கியிருக்காங்கல்ல ரோல்ஸ் ராய்ஸ் காரு, கிட்டத்தட்ட ஒன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள ரோல்ஸ் ராய்ஸ் காரு. அந்த வீடியோவை பாருங்க. இந்த திமுகவினர் எப்படியெல்லாம் சொகுசு வாழ்க்கை வாழுறாங்கன்னு பாருங்க. இவருடைய சொகுசு வாழ்க்கை, இவருடைய பிள்ளைகளுடைய சொகுசு வாழ்க்கை. இவனுக்கு வெளிநாடுகள்ல அவனுங்களை பிள்ளைகளை படிக்க வைக்கிறானுங்க, வெளிநாடுகள்ல சொகுசு வாழ்க்கை வாழுறானுங்க, வெளிநாடுகள்ல சொத்துக்கள் வாங்குறாங்க. ஆனால் இவனுங்களுக்கு வாக்களிச்ச நாம இன்னைக்கு நம்முடைய கிட்னியை இழந்து, கல்லீரலை இழந்து, உடல் உறுப்புகள் அத்தனையுமே இழந்து இன்றைக்கு நாம கெஞ்சிக்கிட்டு இருக்கோம் நீதிக்காக. அந்த நீதியாவது ஒழுங்கா கிடைச்சதா? அந்த கிட்னி திருட்டு வெளியே வந்த உடனே கிட்னியை இந்த மாதிரி திமுக எம்எல்ஏ மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரேசன் அவருக்கு சொந்தமான அந்த தனலட்சுமி சீனிவாசா மருத்துவமனையிலையும் சிதார் மருத்துவமனையிலையும் கிட்னி திருடப்பட்டிருக்கிறது, அங்க கிட்னி திருட்டு ஏற்ப நடந்திருக்கிறது அப்படின்னு செய்தி வந்த உடனே தமிழக உடல் ரெண்டு நாள் பேசினான். அப்புறம் வாயை மூடிக்கிட்டான், அதை பத்தி பேசல, வாய் அடைக்கப்பட்டு விட்டது. சுகாதாரத்துறை அமைச்சர் நடவடிக்கை வேண்டிய எடுக்க வேண்டிய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அது திருட்டு இல்ல முறைகேடுன்னு புதியதாக பெயர் சூட்டுகிறார். அதுக்கு நாங்கள் அந்த மருத்துவமனை மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி விசாரணை நடத்துனாங்க. கண் துடைப்பு விசாரணை விசாரணை நடத்துறாங்க. அந்த விசாரணை நடத்தப்பட்டு யாராவது கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? அல்லது அந்த மருத்துவமனை சீல் வைக்கப்பட்டிருக்கிறதா? அந்த மருத்துவமனையினுடைய உரிமையாளரோ அல்லது அங்கு பணிபுரியக்கூடிய மருத்துவரோ ஊழியரோ கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? அவ்வளவு ஏங்க, அந்த கிட்னி திருட்டுக்கு புரோக்கர் ஒருத்தன் இருந்தால, திராவிட மணியோ என்னமோ அவன் பேரு, பேரை பாருங்க, திராவிட மணியோ என்னவோ பேரு, அவன் திமுக சார்ந்தவன் தான். அவன் இன்றைய வரைக்கும் கைது செய்யப்படவில்லை. அந்த இடைத்தரகரை கூட இந்த காவல்துறையால் கைது செய்யப்படவில்லை. இன்றைய வரைக்கும் அந்த கிட்னி திருட்டு அதன் மீது எஃப் I R பதிவு செய்யப்படவில்லை. அப்போ நாங்க துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த திமுக சுகாதாரத்துறை சார்பில் ஒரு குழு அமைச்சு என்ன பண்றாங்க, அந்த சிதார் மருத்துவமனைக்கும் தனலட்சுமி சீனிவாசா மருத்துவமனைக்கும் சிறுநீரக மாற்று சிகிச்சை செய்வதற்கு மட்டும் தடை விதிக்குது, சிறுநீரக அறுவை சிகிச்சை செய்வதற்கு மட்டும் தடை விதிக்குது. அங்கதான் தவறு நடக்கலையே, தவறு நடக்கலன்னு சொல்றீங்களே, கிட்னி திருட்டு நடக்கலன்னு சொல்றீங்களே, அப்புறம் ஏன் சிறுநீரக மாற்று சிகிச்சைக்கு மட்டும் தடை விதிக்கிறீங்க? அப்புறம் ஏன் கிட்னி சிகிச்சை அறுவை சிகிச்சைக்கு மட்டும் தடை விதிக்கிறீங்க? அப்ப அங்க தவறு நடந்திருக்கிறது. சரி, அதுக்கு மட்டும் தடை விதிச்சீங்களே, இதுக்கு காரணமானவங்களை ஏங்க கைது பண்ணல? அப்ப இந்த வழக்கை மூடி மறைக்குதுன்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளை இருக்குல்ல, அங்க ஒருவர் பொதுநலன் வழக்கு தாக்கல் செய்யறாரு. இந்த கிட்னி திருட்டுல திமுக தொடர்புடைய திமுகவில் எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவருடைய மருத்துவமனையும் அடங்கி இருக்கிறது. அதனால இந்த வழக்கை அவர்கள் திசை திருப்ப பார்ப்பார்கள் அல்லது மூடி மறைக்க பார்ப்பார்கள். எனவே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுநலன் வழக்கு அந்த மதுரை நீதிமன்றத்தை தொடுக்கப்படுகிறது. மதுரை நீதிமன்றம் என்ன பண்ணுதுனாக்க, அது இந்த சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கிச்சு. இவங்க கிட்னி திருடி இருக்காங்க, அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்துட்டு அந்த ஐம்பது லட்சம் முப்பது லட்சத்துக்கு இந்த ஆபரேஷன் பண்ணி திருடி இருக்கானுங்க, பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, மக்களுடைய உடல் உறுப்பு அங்க கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, கூறு போட்டு வித்திருக்கானுங்க அப்படின்னு மதுரை உயர் நீதிமன்றம் இதை சீரியஸா எடுத்துக்கொண்டு, ஏன் இன்னும் எஃப்ஐஆர் போடலன்னு காவல்துறை கேக்குது. காவல்துறை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கோங்க, நாங்க போடுவோம்னு மழுப்புது. சாதாரணமா பிட் பாக்கெட் அடிச்சவங்க மேல கொலை வழக்கு கூட பதிவு பண்றதுக்கு இந்த காவல்துறை தயாராக இருக்கு. ஆனால் ஏன் இந்த வழக்குல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படல? முறைகேடு நடந்திருக்குதுன்னு சொல்லி அந்த சுகாதாரத்துறையே அந்த சிறுநீரக சிகிச்சைகளுக்கு அந்த இரண்டு மருத்துவமனைக்கும் செய்யக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்கு. அப்ப ஏன் காவல்துறை ஒரு சாதாரண எஃப்ஐஆர் கூட ஏங்க பதிவு பண்ணல? ஒரு எஃப்ஐஆராவது பதிவு பண்ணல, ஏன் பண்ணல? அப்போ திமுகவுக்கு முழுக்க முழுக்க இதுல தொடர்பு இருக்குது. அப்பதான் அந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளை என்ன பண்ணுது அப்படின்னாக்க, அவர்கள் தென்மண்டல காவல்துறை தலைமையின் கீழ், அதாவது பிரேமானந்தா சின்ஹா அவருடைய தலைமையின் கீழ் ஒரு நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகள், சிலம்பரசன், நிஷா, அரவிந்த், கார்த்திகேயன் ஆகிய நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகளின் கீழே ஒரு விசாரணை குழுவை அமைக்கிறாரு ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு. அந்த விசாரணை குழு செப்டம்பர் இருபத்தி நாலுக்குள்ள தங்களுடைய விசாரணை அறிக்கைய மதுரை உயர்நீதிமன்ற கிளையில நீங்க சமர்ப்பிக்கணும், நீதிமன்றம் இதை கண்காணிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டார். அந்த சிறப்பு விசாரணை குழு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கு. உண்மையான தகவல்கள் பல ஆவணங்கள் அவர்களிடம் சிக்கி இருக்கிறது. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கிறது அந்த செப்டம்பர் இருபத்தி நாலு வருவதற்கு. அந்த சிறப்பு புலனாய்வு குழு தன்னுடைய அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு. உடனே இங்க இருந்து என்ன பண்றானுங்கன்னா இந்த திமுக காரனுங்க இங்க இருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறானுங்க. எதுக்கு உச்ச நீதிமன்றம் போறானுங்க? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கணும்னு போறானுங்களா? அல்லது கிட்னியை பறி கொடுத்தவனுக்கு உரிய நிவாரணம் வழங்கணும்னு போறானுங்களா? எதுக்கு போறானுங்க? இந்த மதுரை நீதிமன்றம் அமைச்சது இல்ல அந்த சிறப்பு விசாரணை குழு, அந்த விசாரணை குழுவுக்கு தடை கேட்டு போறானுங்க. எவ்வளவு பெரிய பொறுக்கி பயல்களா இருப்பானுங்க இவனுங்க, தடை கேட்டு போறானுங்க. மக்களை பாதுகாக்க வேண்டியது அரசு. இப்படி ஒரு திருட்டு நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்குனாக்க உரிய விசாரணை நடத்தி குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டியது இந்த அரசு. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது இந்த அரசு. மக்களுக்கு நாங்க இருக்கோங்க, நீங்க பயப்படாதீங்க, நாங்க இருக்கோம், இந்த அரசு உங்க கூட துணை நிற்குது, நாங்கள் உங்களுக்கு நியாயம் வாங்கி தருவோம்னு சொல்ல வேண்டியது இந்த அரசு. ஆனால் இந்த அரசு யாருக்கு எதிராக நீதிமன்றம் போகுது? உச்ச நீதிமன்றம் பாதிக்கப்பட்ட கிட்னியை பறி கொடுத்தவனுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் போகுது. யாருக்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றம் போகுது? கிட்னி திருடனவனுக்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றம் போகுது. அடிப்படை அறிவு இல்ல உங்களுக்கு எல்லாம். ஏன்னா நீங்க சோத்த திங்கிறா, வேற என்ன தரா திங்கிறீங்க? பாதிக்கப்பட்டவங்க கதறிக்கிட்டு இருக்கா, அவனுக்கு நீதி போங்கடான்னாக்க, உரிய விசாரணை நடத்துங்கடான்னாக்க, திருட்டு பயல்களை காப்பாத்துறதுக்கு உச்ச நீதிமன்றம் போறீங்க. இதே வேலையை தான் அண்ணா நகர் சிறுமி வழக்கையிலும் பண்ணானுங்க. கள்ளக்குறிச்சி கள்ளசராய மரணத்துக்கு இவன் இப்படிதான் பண்ணானுங்க. உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கூடாது, விசாரணையை நிறுத்தி வைங்க. பத்து வயசு சிறுமிடா அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டான். அந்த பத்து வயசு சிறுமிக்கு எதிராக என்றைக்கு இந்த தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டுறதோ அன்னைக்கே தமிழ்நாடு தலை குனிஞ்சிடுச்சு. என்னைக்கு கள்ளசாராய கள்ளச்சாராய மரணம் இருக்குல்ல, கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணம், அதுக்கு எதிராக என்றைக்கு இவனுக்கு உச்ச நீதிமன்றம் போனாங்களோ சிபிஐ விசாரணை கூடாதுன்னு, அன்னைக்கே தமிழ்நாடு தலை குனிஞ்சிடுச்சு. இன்னைக்கு மீண்டும் இந்த கிட்னி திருடப்பட்ட அந்த அப்பாவி ஏழை மக்களுக்கு எதிராக இன்றைக்கு மீண்டும் உச்ச நீதிமன்றம் போய் தமிழ்நாட்டை மீண்டும் தலைகுனிய வச்சிருக்கானுங்க. ஆனா வெக்கமே இல்லாம வாயே கூசாம என்ன பேசுறான்? தமிழ்நாட்டை நாங்கள் தலைகுனிய விட மாட்டோம்னு பேசுறான். அயோக்கியத்தனம்டா, பச்சை அயோக்கியத்தனம். திமுக திமுக காரங்களுக்கு கேட்கிறேன், ஏன்னா உங்களுக்கு எல்லாம் அறிவு மயிரே கிடையாதான். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கடா, யாருக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் போகுது இந்த திமுக அரசு? யாருக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் போகுது? அப்பாவி ஏழை மக்கள் கிட்னி பறி கொடுத்தவனுக்கு எதிராக போகுது. அறிவு வேண்டாம், போ போய் கழுவி விடு. திமுக போய் அந்த கொத்தடிமை கூட்டத்துக்கு, கருணாநிதி குடும்பத்துக்கு போய் கழுவி விடு. நாளைக்கு உன் பொண்டாட்டி பிள்ளைங்க என்னைக்காவது கிட்னி இழந்து நின்னாதான் உங்களுக்கு தெரியும்.
கிட்னி திருடிட்டு அதுக்கு நியாயப்படுத்துறதுக்கு உச்ச நீதிமன்றம் போறான் இவன். இதுல கொடுமையிலும் கொடுமை என்ன தெரியுமா? ஒரு பெண் கிட்னி கொடுக்க சென்னை அழைச்சிட்டு வரான் அந்த புரோக்கர், அந்த திமுக புரோக்கர் சென்னைக்கு அழைச்சிட்டு வரான் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்க வந்ததும் உன் கிட்னி எல்லாம் எடுக்க முடியாதுங்க, இவங்க கிட்னி வந்து ரொம்ப டேமேஜா இருக்குங்க, இவங்க உடம்புல சத்து இல்லைங்கன்னா அந்த மருத்துவர் சொன்னோடனே கிட்னி தான் எடுக்க முடியாதமா, கிட்னி சரியில்லை, உன் கல்லீரல் கூட கல்லீரலையும் புடுங்கிருக்கானுங்க இந்த திமுக காரனுங்க. வெக்கமே இல்லாம அந்த மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரேசன், திமுக எம்எல்ஏ கதிரேசன் என்ன பேசுறான்? அவனுடைய பேச்சு, அந்த தெனாவட்டு பேச்சை பாச பாத்தீங்களா? ரோல்ஸ் ராய்ஸ் காரு ஒன்பது கோடி ரூபா வரும், அதை வாங்கணும்னா உங்க மொத்த பேர் கிட்னி உருவனாதான் என்னால வாங்க முடியும் தெனாவட்டா பேசுறான். இந்த தெனாவட்டு பேச்சு அவனுக்கு எப்படி வந்தது? நம்மளை காப்பாற்ற நம்மளுக்கு பின்புலம் இருக்கு, நம்மளுக்கு ஒரு ஆபத்துனா திமுகவே திரண்டு வரும் அப்படின்ற ஒரு தைரியம் இருப்பதால் தான் அவன் அவ்வளவு துணிச்சலா இந்த தமிழ்நாடு மக்களை பார்த்து நக்கலா பேசுறான். இந்த தமிழ்நாடு மக்களுக்கு கொஞ்சம் கூட சூடு சொரண வரல, உங்களுக்கு ரத்தம் கொதிக்கல இதெல்லாம் கேட்கும் போது? இவனுக்கு இவ்வளவு தெனாவட்டா பேசிக்கிட்டு ஏழை மக்களுக்கு இப்படி ஒரு அநியாயத்தை அயோக்கியத்தனத்தை பண்றானுங்களே, கொஞ்சம் கூடமா இந்த தமிழ்நாடு மக்களுக்கு சூடு சொரண வரல? எதிர்த்து உங்களால் கேள்வி கேட்க முதுகு எலும்பு இல்லாத கூட்டமா நீங்க? ஊடகங்கள் அத்தனை ஊடகங்களும் இந்த பிரச்சனையை மழுகடிச்சிருச்சு. நேத்து விஜயனுடைய பேச்சு தான் இன்னைக்கு பிரச்சனையா? விஜயனுடைய பேச்சு தான் இன்னைக்கு விவாத காலமா? இந்த கிட்னி திருட்டுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு இந்த திமுக அரசு வெக்கமா இல்லையான்னு இந்த ஊடகங்கள் காரி துப்பி இருக்க வேணாம். ஆனா இந்த ஊடகங்கள், இந்த ஊடகங்களுக்கு பங்கு இருக்குது இந்த பாவத்தெல்லாம். ஏன்னா திமுக தூக்கி போடக்கூடிய எலும்பு துண்டுகளை பொறுக்கி கொண்டு கண்களை மூடி கட்டி கொண்டு இன்றைக்கு அநியாயத்தின் பக்கம் நின்று கொண்டிருக்கிறது இந்த ஊடகங்கள். எதை நீங்க விவாதமா எடுத்திருக்கணும்? இந்த கிட்னி திருட்டல்ல விவாதமா எடுத்திருக்கணும். என்னைக்கு நீங்க மக்களுக்கு ஆதரவாக இந்த ஊடகங்கள் பேசாமல் ஆட்சியாளர்களுக்கு அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்களுக்கு ஆதரவாக என்றைக்கு இந்த ஊடகங்கள் போனதோ, அவர்களுக்கு என்றைக்கு ஜால்ரா அடிக்க போனதோ, அன்றைக்கே இந்த ஊடக அறம் என்பது செத்து போய்விட்டது. இன்றைக்கு செய்து கொண்டிருப்பது நீங்கள் ஊடக பயங்கரவாதம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது அப்பட்டமான ஊடக பயங்கரவாதம். ஒரு சாமானிய மனிதருக்கு எதிராக, ஒரு அப்பாவி பொதுமக்களுக்கு எதிராக இன்றைக்கு ஊடக பயங்கரவாதத்தை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது முழுக்க முழுக்க கண்டிக்கத்தக்கது. தமிழக மக்களே, நீங்கள் பாருங்க, நீங்கள் கேள்வி கேளுங்க. இந்த அரசு யாருக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் போயிருக்கிறதுன்னு நீங்க தெள்ள தெளிவாக ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கயா. அந்த திமுகவுக்கு கண்ணை மூடி போய் ஓட்டு போடுறல அவனுக்கு கேட்கிறேன், ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு. இந்த மக்களை பாதுகாக்க வேண்டியது திமுக. ஆனா இந்த அப்பாவி மக்களுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துல அந்த விசாரணை குழு வேண்டான்னு இவன் போறான்னா இவன் எவ்வளவு பெரிய அயோக்கிய பயலா இருப்பான் இந்த திமுக. அவனுக்கா ஓட்டு போடுற சொல்லு? அவனுக்கு தானே நீ ஓட்டு போடுற கண்ணை மூடிக்கிட்டு. இந்த நாடு எங்க நாசமா போகுதுன்னே தெரியலடா. நன்றி.